நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு அதிகாலை இரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள். சரி, இப்பொழுது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் புதிய ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலை அழிப்போம் என்று ஈரான் தெரிவித்திருக்கிறது. இது பொய்யான ஒரு பகட்டு வாதம் அல்ல. அவர்கள் மிக துல்லியமாகத்தான் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலின் எந்த ஒரு புதிய தாக்குதலுக்கும் ஈரான் தயாராக இருப்பதாக புதன்கிழமை ஈரான் அறிவித்திருக்கிறது. இப்பொழுது அவர்களிடம் மேம்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் இருக்கின்றன. சமீபத்திய இந்த பனிரெண்டு நாள் போர் இருக்குத்தானே, இது உலகளாவிய ரீதியிலே பார்க்கப்பட்ட ஒரு போர். ஈரான் எப்படி தன்னுடைய நிலையை உறுதிப்படுத்திக் கொள்கிறது என்பது தொடர்பாக தெளிவாக தெரிந்த போர். இப்ப இஸ்ரேலுடைய இஸ்ரேல் என்ன அயன்டோமை நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் அயன்டோம்கள் பனிரெண்டு நாட்கள் மட்டும்தான் தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருந்தது. அதனுடைய பேட்டரியினுடைய செலவு, அதனுடைய ஈரானுடைய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய செலவு பில்லியன் பில்லியன் கணக்கில் போய்கொண்டிருந்தது. எனவே இஸ்ரேல் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு வந்தது. அமெரிக்கா குண்டு போட்டது, எதுவுமே நடக்கவில்லை. அங்க என்ன நடந்தது என்றே தெரியாமல் இருக்கிறது. அதான் மிகப்பெரிய பிரச்சனையாக அமெரிக்காவுக்கு தலைவலியாக இருக்கிறது. இப்ப அணுசக்தி ஆய்வு மையம் என்ன சொல்கிறது? ஈரானுக்குள்ள போக வேணும், அந்த அணுசக்தி ஆய்வு மையங்கள் தாக்கப்பட்ட விஷயங்களை இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், பங்கபஸ்ட குண்டுகள் எவ்வளவு தூரம் வேலை செய்திருக்கு என்று பார்க்க வேண்டும். ஆனால் ஈரான் சொல்றது நீங்க வர வேண்டாம், ஒன்றும் பார்க்க தேவையில்லை. சரி, சமீபத்திய இந்த ஏற்கனவே நடைபெற்ற இந்த பனிரெண்டு நாள் போரின் பொழுது பயன்படுத்தப்பட்டதை விட அதிக திறன் கொண்ட ஏவுகணைகளை உருவாக்கியுள்ளதாக ஈரான் துணிந்து அறிவித்திருக்கிறது. இது வெறுமனே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்குமான ஒரு சவால் என்று இல்லாமல் உண்மையாக அது திறன் கொண்டது என்று அமெரிக்காவுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும். இந்த பனிரெண்டு நாள் போரில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் சில ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்டவை என்று பாதுகாப்பு அமைச்சர் அசீஸ் நாசிர் சாதே அதிகாரப்பூர்வமான இர்னா செய்தி நிறுவனத்தால் மேற்கோள் காட்டப்பட்டதாக இர்னா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இது சில ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்டவை, இப்பொழுது எங்களிடம் தொழில்நுட்பம் அதிகமாக இருக்கிறது. உலகளாவிய ரீதியில் எப்ப ஒதுக்கப்படுகின்றார்களோ ஒடுக்கப்படுகின்றார்களோ, பொருளாதார தடை விதிச்சா வடகொரியா முன்னேறி கொண்டு போகுது, பொருளாதார தடை விதிச்சா ரஷ்யா முன்னேறி கொண்டு போகுது, பொருளாதார தடை விதிச்சா சீனா முன்னேறி கொண்டு போகுது. இப்ப INDIA வுக்கும் பொருளாதார தடை விதிக்க போகிறார். ஏனெனில் பல முக்கியமான பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதியில் பிரச்சனைகள் வரப்போகிறது. அது தொடர்பாக அடுத்த வீடியோவில் நான் சொல்கின்றேன். ஆகவே சில ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணைகளை விட தற்பொழுது புதிய தொழில்நுட்ப ஏவுகணைகள் வந்துவிட்டன. அப்ப அணு விஞ்ஞானிகளை கொன்றார்கள் மற்றும் லீடர்ஸை கொன்றார்கள், ஆமியில பெரியவர்களை கொன்றார்கள். ஆனாலும் கூட அவர்கள் துணிவாக அடுத்த அடுத்த ஆட்களை போட்டு அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்கின்றார்கள் ஈரான். இப்பொழுது பாதுகாப்பு அமைச்சர் அசீஸ் நாசிர் சாதே சொன்ன விஷயம் என்னன்னா, இது சில ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்டவை, இப்பொழுது எங்களிடம் மேம்பட்ட தொழில்நுட்பம் இருக்கிறது. இன்று முந்தைய ஏவுகணைகளை விட மிக அதிக திறன் கொண்ட ஏவுகணைகளை நாங்கள் தயாரித்து வைத்திருக்கிறோம். மேலும் இந்த சியோனிச எதிரி மீண்டும் சாகசத்தில் ஈடுபட்டால் சந்தேகத்துக்கு இடமின்றி அவற்றை பயன்படுத்துவோம், இஸ்ரேலை அழித்து எரித்து விடுவோம் என்று. இப்பொழுது இது வெறுமனே என பெஞ்சமின் நெதன்யாகு சில நாட்களுக்கு முன்பு நான் செய்தி போட்டிருந்தேன், சொல்லியிருந்தார் என்னன்னா, நீங்க புரட்சிகளை செய்யுங்கோ ஈரான் மக்களே, வாங்கோ புரட்சிகளை செய்யுங்கோ, உங்களுக்கு நல்ல குடிதண்ணீர் தருகின்றோம். அந்த குடிதண்ணீர் விஷயம் என்னன்னா, இவர்கள்ட்ட சுத்திகரிப்பு திறன் இருக்கு. இஸ்ரேல்ல, உலகத்திலே இஸ்ரேல்ல தான் மிக கடல் தண்ணியை சுத்திகரிக்கக்கூடிய திறன் இருக்கு. குடி தண்ணீர் தருகிறோம், உங்களை குழந்தைகளை காப்பாற்றுகிறோம் என்று பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருந்தார். ஆனால் நிச்சயமாக இவருக்கு இப்ப பயம் வந்துடுது. ஏன்னா ஈரானோட தாக்குதல் நடத்தினா பன்னிரெண்டு நிமிஷத்துல அது வந்து சேருது. ஜோர்தானாலேயோ எகிப்தாலேயோ சவுதியாலேயோ யுஏஇயாலேயோ அந்த ஏவுகணைகளை தடுக்க முடியவில்லை. இது அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஓகே, இஸ்ரேல் தன்னை படுகொலை செய்ய முயன்றதாக ஈரான் ஜனாதிபதி தெரிவிக்கின்றார். சரி, ஏனெனில் உளவு தகவல்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. ஆயிரக்கணக்கான உளவாளிகளை அவர்கள் பிடித்து இப்பொழுது சிறை தண்டனை விதித்திருக்கின்றார்கள். பலரை கொன்றுவிட்டார்கள். ஏனெனில் உளவாளிகள், இஸ்ரேலுக்கான உளவாளிகள் அங்கு மொசாட் அங்கு ஊடுருவி மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கியது. அதனால் தான் ஆண்கள் பெண்கள் எல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கியது. அந்த செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஜூன் நடுப்பகுதியில் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக குண்டுவீச்சு குண்டுவீச்சை ஆரம்பித்தது. அதில் ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் ஈரான் பதில் அளித்தது. அந்த அந்த பதில் அளிப்பு இருக்குத்தானே, அது இன்னும் இஸ்ரேலால் மறக்க முடியாமல் இருக்கிறது. இன்னும் இஸ்ரேல்ல இடிந்த கட்டிடங்களை மீண்டும் திரு திருத்தி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் டெல் அவிவிலேயே அடிபட்ட கட்டிடங்கள், மற்றது வந்து துறைமுகத்தில் அடிபட்ட கட்டிடங்கள், இவரை தாக்குப்பிடிக்க முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதலில் மூத்த இராணுவ தளபதிகள், அணுவிஞ்ஞானி அணு விஞ்ஞானிகள் மற்றும் நூற்றுக்கணக்கானவர்களை இஸ்ரேல் கொன்றது. இராணுவ தளங்கள் மற்றும் குடியிருப்புகளையும் தாக்கியது. முக்கியமான அணு விஞ்ஞானிகளை கொன்றது. ஆனா இந்த சூழ்நிலையிலும் அவர்கள் மீண்டும் எழுந்து நிற்கின்றார்கள், தைரியமாக குறிப்பிடுகின்றார்கள் என்றால், இப்பொழுது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் முக்கியமான ஒரு பயம் என்னன்னா, இப்ப அணு ஆயுதம் வந்துட்டுதா இல்லையா? அவர்களும் சொல்கின்றார்கள் இல்ல, உலகமும் சொல்லுதில்ல, அணு ஆயுத அமைப்பும் அங்கு போக முடியாமல் இருக்கிறது, எல்லாம் ஒரு மூடு மந்திரமாக இருக்கிறது. இருந்தும் கூட ஈரான் தன்னுடைய தாக்குதல் திறனை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய மோதல் காரணமாக மூடப்பட்டதை தொடர்ந்து ஈரான் சர்வதேச போக்குவரத்து விமானங்களுக்கு மீண்டும் வான்வெளியை திறக்கிறது. இப்ப ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்களோடு அமெரிக்கா இந்த போர்ல இணைந்ததுதானே அமெரிக்காவுக்கே மிகப்பெரிய பின்னடைவு, மிகப்பெரிய கேவலமாக இருக்கிறது. ஜூன் இருபத்தி நான்கு முதல் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்தம் தற்பொழுது அமுலில் இருக்கிறது. சரி, இவர் திடீரென்று இவர்கள் சண்டே ஆரம்பிக்க போகிறோம் என்று இஸ்ரேல் சொன்னால் ஈரான் தக்க பதிலடியை கொடுக்கும், நாங்களுடைய புதிய ஏவுகணைகள் வந்துவிட்டன. ஏனெனில் ஏதோ ஒரு விஷயம் ஒன்று உள்ளுக்கு நடந்து கொண்டிருக்குது. ஈரான் இப்படியான ஒரு சொல்லை வெளியில் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. திரும்பவும் இஸ்ரேல் ஏதாவது ஈரானுக்கு ஈரானுக்கு தாக்க போகிறதோ தெரியவில்லை. ஏதோ ஒரு உளவு தகவல் கிடைத்திருக்கின்ற காரணத்தினால் ஈரான் தற்பொழுது இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரானிய அதிகாரிகள் எந்த நேரத்திலும் மற்றும் ஒரு சுற்று சண்டை வெடிக்கலாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதுதான் இங்க நாங்கள் அவதானமாக பார்க்கப்பட வேண்டும். தெஹ்ரான் உண்மையில போரை விரும்பவில்லை, ஆனால் எந்த மோதலுக்கும் தயாராக இருக்கிறது என்பதை வலி வலியுறுத்தி இருக்கின்றார். திங்கட்கிழமை அன்று முதல் துணை ஜனாதிபதி முஹம்மது ரெசா அரோஃப் ஈரான் எந்த நேரத்திலும் மோதலுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார். ஆகவே எல்லா விடயங்களும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் தயாராக இருக்கின்றன. நாங்கள் போர் நிறுத்தத்தில் கூட இல்லை, நாங்கள் விரோதங்களை நிறுத்துகிறோம். அதை போர் நிறுத்தம் போர் நிறுத்தம் மட்டுமில்லை, எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில விரோதங்கள் விரோதங்களை நாங்கள் நிறுத்துவோம். ஏனெனில் நீங்கள் அடித்தான் நாங்கள் திருப்பி அடிப்போம் என்று ஈரான் துணை ஜனாதிபதி முகமது ரெசா அரோஃப் தெரிவித்திருக்கின்றார். ஈரானிய ஊடகங்கள் வியாழக்கிழமை இராணுவம் ரெண்டு நாள் இராணுவ பயிற்சியை ஆரம்பிக்க இருக்கிறது இன்று. இதில் பரந்த அளவிலான குறுகிய மற்றும் நடுத்தூர கப்பல் ஏவுகணைகளை அது டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது, பரிசோதித்து பார்க்க போகிறது. ஆகவே இதுவும் இஸ்ரேலினுடைய வயிற்றிலே புலியை கரைத்திருக்கிறது என்றால் மாற்று கருத்தில். ஏன்னா இஸ்ரேல் நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் தானே. ஆகவே அடித்த அடியில வந்து அவர்களால் எழும்ப முடியாமல் இருக்கிறது. மீண்டும் ஏதாவது தாக்குதல் திட்டம் இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவு இருக்கிறது. மேற்கத்திய அரசாங்கங்கள் ஈரானின் ஏவுகணை திட்டம் குறித்து பல முறை கவலை தெரிவித்துள்ளன. அவர்கள் இப்ப மேற்கத்திய அரசாங்கங்கள், ஐரோப்பா, அமெரிக்கா, இங்கே எங்களுடைய பிரிட்டன் எல்லாம் எல்லாம் செய்யலாம். ஆனால் ஈரான் செய்தால் அல்லது வடகொரியா செய்தால், ஏனைய நாடுகள் செய்தால் இவர்களுக்கு கவலை. இது பிராந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். நீங்க வைத்திருக்கிறது என்னதுக்கு அச்சுறுத்தல்? இப்ப நீங்க வந்து இப்ப ஐரோப்பிய ஒன்றியமும் பிரிட்டனும் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கிற ஆயுதங்களால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து இருக்கு. இவர்கள் ஆயுதங்களை டெஸ்ட் பண்ணுகின்றார்கள், அது மட்டுமில்ல ஆயுத விற்பனைகளை செய்கின்றார்கள். ஆனா ஈரான் ஏவுகணை திட்டம் வச்சிருந்தா அவர்களுக்கு கவலை. ஆகவே இதுதான் இவர்களுடைய ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் நஞ்சையும் ஊத்துகின்ற ஒரு நிலைமை. ஜூலை மாதம் பிரான்ஸ் தெஹ்ரானுடன் அதன் அணுசக்தி திட்டத்தை மட்டுமல்ல அதன் ஏவுகணை திட்டம் மற்றும் அதன் பிராந்திய அபிலாஷைகளையும் உள்ளடக்கிய ஒரு விரிவான ஒப்பந்தத்துக்கு பிரான்ஸ் அழைப்பு விடுத்தது. பிரான்ஸ் வந்து உள்ளுக்குள்ள இருந்து தங்களுடைய வேலையும் செய்து கொள்ளும், மற்றாக்களை ஒடுக்கிற வேலையும் செய்து கொள்ளும். மெக்ரோன் வந்து சரியான திருகுதாள செய்யக்கூடிய ஒருவர். ஈரான் அதன் இராணுவ திறன்கள் பேச்சுவார்த்தைக்கு ஏற்றவை அல்ல என்று வலியுறுத்தாத ஈரான் சொல்லியிருக்கேன், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இராணுவ திறன்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டோம். ஈரான் ஐஏஇஏ உடனான ஒத்துழைப்பை முற்றிலுமாக துண்டிக்க முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கின்றார். ஈரான் தனது அணுசக்தி தளங்களை எதிர்காலத்தில் ஆய்வு செய்வதற்கு உயர்மட்ட பாதுகாப்பு ஒப்புதல் தேவைப்படும் சட்டம் இயற்றப்பட்ட பின்னர் அதன் வெளியுறவு அமைச்சர் புதன்கிழமை தெரிவித்த ஒரு விஷயம் என்னென்னா, அணுசக்தி தளங்களை ஐஏஇஏ பார்வையிடுவதற்கு அணுசக்தி ஏஜென்சி பார்வையிடுவதற்கு ஓகே வந்து நீங்க பார்வையிடலாம், ஆனால் குறிப்பிட்ட இடங்களை மட்டும் பார்வையிடலாம் என்ற ஒரு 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 பட்டும் படாமல் ஒரு பேச்சுவார்த்தை தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன்னா அவர்களுக்கு உள்ள விட விருப்பம் இல்லை. ஏன்னா இவர்கள் தான் உளவாளிகள், ஐஏஇ தான் உளவாளி. எங்கெங்கெல்லாம் என்ன இருக்குன்னு துல்லியமாக கணக்கெடுத்து கொடுத்தார்கள், இத்தனை அடியில என்ன இருக்குன்னு கொடுத்தவர்கள். ஆகவே அவர்களை உள்ள விடுவதற்கு உள்ள விட மாட்டாது ஈரான் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில். ஆனாலும் கூட இது வெளியில சொல்லத்தானே வேணும், நாங்கள் விடுகின்றோம், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் ஆய்வு செய்வதற்கு ஒரு உயர்மட்ட பாதுகாப்பு ஒப்புதல் வந்து சட்டம் ஒன்று வேணும், அதன் பிறகுதான் நீங்க உள்ள வரலாம் என்று. சரி, ஜூன் மாதம் பன்னிரண்டு நாள் போரின் பொழுது இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குண்டு வீசி தாக்கியதிலிருந்து சர்வதேச அணுசக்தி முகாமை ஆய்வாளர்களால் அவற்றை அணுக முடியவில்லை. ஐஏஇஏ தலைவர் ரஃபேல் குரோசி இருக்கிறார் தானே, ஆய்வுகள் அவசியம் என்று சொல்றார். உங்களுக்கு என்னதுக்கு தேவையில்லாத வேலை. ஓகே, அங்க வந்து ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அங்க ஏதாவது அணு கசிவு ஏற்பட்டிருக்கிறதா என்றுதான் இவர்கள் யோசிக்கணும். அணுக்கசிவே ஏற்படவில்லை. ஏன்னா எந்த எல்லையிலும் அணுக்கசிவு தொடர்பான அந்த ரேட அணிக்க அணுக்கசிவு தொடர்பான அந்த மீட்டர்ல வரவே இல்லை. ஆகவே அங்க பா போகணும் போகணும்னு ரஃபேல் குரோசி, ஏற்கனவே ரஃபேல் குரோசி தான் உளவு உளவு வேலை பார்த்தவர். அவரை உள்ளுக்கு விட வேண்டிய ஆஹ் அங்க போய் பார்க்கணும் என்று சொல்றார். ஆனால் ஈரான் சொல்றது பார்க்க பார்க்க முடியாது இப்போதைக்கு. கடந்த மாதம் ஈரானின் பாராளுமன்றம் ஐஏஇ உடனான ஒத்துழைப்பை ஒப்பந்தத்தை இடைநிறுத்தி இருக்கிறது. எதிர்காலத்தில் எந்த ஒரு ஆய்வுக்கும் தெஹ்ரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் அனுமதி தேவைப்படும் என்று நிபந்தனை விதித்திருக்கிறது. இஸ்லாமிய குடியரசு ஐஏஏயில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கான வழியை திறம்பட வகுத்ததாக, அதாவது சொல்லுது ஈரான் என்ன சொல்லுது, ஐஏஏ தான் இஸ்ரேல் அமெரிக்காவின் அமெரிக்காவுக்கான வழியை உளவை சொல்லிக் கொடுத்தது என்று ஈரான் குற்றம் சாட்டுகிறது. மே முப்பத்தி ஒன்று அன்று ஈரானை அதன் அணு ஆயுத பரவல் தடை விஷயங்களை மீறுவதாக அந்த நிறுவனத்தின் ஆளுநர்கள் குழு அறிவித்தார்கள். இருப்பினும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி என்ன புதன்கிழமை சொன்னார் என்னன்னா, இந்த ஐஏஏனுடனான ஒத்துழைப்பை முற்றிலுமாக துண்டிக்க முடியாது, ஆனால் அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அவர்கள் வர வேணும். ஆகவே இவர் பட்டும் படாம தெரிவித்திருக்கின்றார். விரிவாக எந்த விஷயத்தையும் சொல்லல, வாங்கோ பாருங்கோ டெஸ்ட் பண்ணுங்கோன்ற அந்த விஷயத்தையே சொல்லல. ஆகவே வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஒருவர் ஈரான் ஐஏஏ உடன் பேச்சுவார்த்தைகளை தொடரும் என்றும் வரும் நாட்களில் அவர்கள் மற்றொரு சுற்று பேச்சுவார்த்தைகளை நடாத்துவார்கள் என்றும் அராச்சி சொல்லியிருக்கிறார். வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது குறித்து கேள்விக்கு பதிலளித்த அராச்சி, பேச்சுவார்த்தைகள் ஒரு ஒரு பிரயோசனத்தை அடைய வேண்டும் என்று கூறினார். உண்மையில வாஷிங்டன் வந்து ட்ரம்ப் வந்து பொருளாதார தடையை விதிச்சிருக்கிறார். இதெல்லாத்தையும் நீக்க வேண்டும், இந்த விஷயங்கள் எல்லாம் நீக்கினா பிறகு அடுத்த நிறைய பணங்களை பிளாக் பண்ணி வச்சிருக்கு வச்சுக்கிறாங்க. ஈரான் ஈரானுக்கு வர வேண்டிய பணங்களை எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அந்த பிசினஸ் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆகவே இதெல்லாம் ஒரு நிலைமைக்கு வந்தால்தான் இந்த ஐஏஏயோட பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது சரிதானே, சும்மா நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், ஆனால் முழுமையாக ஈரானுக்கு தடை விதித்துக் கொண்டிருப்பார்கள். இது நடக்கக்கூடிய விஷயமே இல்லை. அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரான் வந்து பெலாரஸோட தொடர்ச்சியாக நெருங்கி கொண்டிருக்கு. பெலாரஸ் வந்து ஈரானோட பேச்சுவார்த்தைகளை நடத்துது, வியாபாரம் செய்வோம் என்று சொல்கிறது. ஜூன் மாதம் இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு தெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் இடையிலான ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை இடைநிறுத்தப்பட்டது இந்த அணுசக்தி தொடர்பான. ஆகவே மின்ஸ்கில் பெசஸ்கியன் இருக்கிறார் தானே, அமெரிக்க தலைமையிலான ஒருதலை பட்சத்துக்கு எதிராக ஈரான் பெலாரஸ் வந்து நெருக்கமான நட்பு நாடுகளாக தற்பொழுது மாறிவிட்டன. அமெரிக்காவும் அதன் சில மேற்கத்திய நட்பு நாடுகளும் உலகம் முழுவதிலும் ஒருதலை பட்சமா விஷயங்களை செய்கிற நேரத்துல இதை ஏன் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த ஏன் இந்த ஆணைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெசஸ்கியன் சொல்கிறார். அவர் யார்? ஜனாதிபதி, ஈரான் ஜனாதிபதி சொல்கின்றார், மசூத் பெசஸ்கியன். அப்ப ஈரானும் பெலாரஸும் அந்த அணுகுமுறைகளை பொறுத்து கொள்ளாது, நாங்கள் இதை பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று வலியுறுத்தி இருக்கின்றன. இப்பொழுதெல்லாம் அமெரிக்காவும் சில ஐரோப்பிய நாடுகளும் ஒருதலை பட்சமாகவே நடந்து கொள்கின்றார்கள், எப்போதிருந்தே ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கின்றார்கள். ஆனால் ஈரான் ஜனாதிபதி பெசஸ்கியன் புதன்கிழமை மின்ஸ்கு போயிருக்கின்றார். அங்கு அலெக்சாண்டர் லுகாஷ் லுகாஷென்கோவுடன் சந்திப்பு நடத்தியிருக்கின்றார். பெலாரஸ் உடைய ஜனாதிபதியோடு சந்திப்பு பிரதமரோடு சந்திப்பு நடத்தியிருக்கின்றார். ஆகவே ஆர்மேனியா, பெலாரஸ் போன்ற நாடுகளோடு கலாச்சார உறவுகள் மற்றும் பொருளாதார உறவுகளை ஈரான் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. என பெசஸ்கியனுக்கு ரொம்ப பிடிக்காது. ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் பொய் சொல்லுது என்று பெசஸ்கியன் இவர் பெலாரஸ் பிரதமர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே லூகாசென்கோக்கு ரொம்ப பிடிக்காது. ஆகவே இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக ஈரானோடு இவர்கள் நம்பகரமான ஒரு கூட்டாளி தன்மையை மேற்கொள்கின்றார்கள். சரி, இன்றைய முக்கியமான தகவல் என்ன? இஸ்ரேல் திருப்பி அடித்தால் இஸ்ரேலை மீண்டும் அழிப்போம் என்று ஈரான் சொல்லியிருக்கிறது. எங்களிடம் புதிய ஏவுகணைகள், புதிய தொழில்நுட்ப ஏவுகணைகள் இருக்கின்றன என்று ஈரான் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. அணுசக்தி தளங்களை எதிர்காலத்தில் ஆய்வு செய்வதற்கு மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தம் தேவை. சும்மா நீங்க வாரதும் போறதும் அணுசக்தி தளங்களை ஆய்வு செய்யறதும் அங்கிருந்து உளவு தகவல்களை கொடுக்கிறதுமாக இருக்காமல், ரஃபேல் குரோசி வந்து உளவு தகவல்களை கொடுக்கக்கூடியவர். எனவே இஸ்ரேல் மீண்டும் அடித்தால் பயங்கரமான தாக்குதல் நடக்கும் என்று ஈரான் இன்று அறிவித்திருக்கிறது. அதுதான் இன்றைய செய்தி. நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.